ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம நியூ சிலபஸ் வைஸ் வந்து பொதுத்தமிழ் மற்றும் பொதறிவை வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம், ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸு. So இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுத்தமிழில் அலகு 7ல், பொதுத்தமிழில் அலகு 7ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேற்கோள்கள் திருக்குறள் 20 அதிகாரங்கள் இல்லாமல் அடுத்தது மேற்கோள்கள், அதுக்கப்புறம் அறநூல் தொடர்பான செய்திகள், ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள்லாம் 15 கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார் வந்து நம்ம ஆல்ரெடி கிளாஸ் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நான்மணிக்கடிகை மற்றும் பழமொழி 400. ஸோ இந்த ரெண்டு நூல்களை பற்றி இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் PDF வந்து கேட்டிருந்தீங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நியூ சிலபஸ் வைஸ் வந்து பொதுத்தமிழ், பொதறிவு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து நம்ம PDF notes வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அட்மிஷன் வந்து நம்ம நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ Feb 28 வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் வரைக்கும் 1 வீக் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றின வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் வந்து நான் பின் பண்ணிடுறேன், சரிங்களா? செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து 15 கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார் பார்க்கும்போது அந்த டேப்லேஷனில் வந்து 18 நூல்கள், என்னென்ன நூல்கள், அதில் எத்தனை பாடல் வரிகள் இருக்குது, ஸோ ஆசிரியர்கள் யார் யாருன்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 15 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல் எத்தனை, அகநூல் எத்தனை, புறத்திணைகள் எத்தனை, சரிங்களா? ஸோ அதாவது வந்து இந்த இதுவும் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது பொருந்தாத இதை இணையை தேர்வு செய்க. ஸோ அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸும் வரும், சரிங்களா? அதாவது இப்போ 8 தொகை, 10 பாட்டு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் நம்ம சிலபஸில் இல்லை, பட் இருந்தாலும் ஐம்பெரும் காப்பியங்கள்னால் என்னென்ன, அதோட ஆசிரியர்கள் யார் யார், அதே மாதிரி 8 தொகை நூல்களில் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் மாற்றி மாற்றி கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க பொருந்தாத இணையை தேர்வு செய்கலை, சரிங்களா? ஸோ இதில் வந்து அறநூல்கள் என்ன 15 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள், அதாவது நீதி நூல்கள் வந்து மொத்தம் 11 இருக்குது. அகநூல்கள், அதாவது அகத்திணையில் வந்து மொத்தம் 6 நூல்கள் இருக்குது, புறத்திணையில் ஒரு நூல், மொத்தம் 18 நூல்கள் இருக்குது, சரிங்களா? என்னென்ன நூல்கள் ஆசிரியர் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். பார்க்கல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த டேப்லேஷன் இதை வந்து நாங்கள் பின் பண்ணுறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான்மணிக்கடிகை வந்து ஒரு அறநூல், சரிங்களா? ஸோ அதான் நீதி நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா விளம்பி நாகனார். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா நாகனார், சரிங்களா? ஸோ இவருடைய இயற்பெயர் என்ன, நாகனார் தான். அந்த விளம்பி அப்படின்னு அவரோட பேரில் இருக்கல, ஸோ அது வந்து என்ன அப்படின்னா அவருடைய ஊர் பெயர், சரிங்களா? விளம்பி நாகனார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதில் அவருடைய இயற்பெயர் வந்து நாகனார் தான். விளம்பி அப்படிங்கிறது வந்து அவருடைய ஊர் பெயர். அடுத்து வந்து இவர் என்ன சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 104 பாடல்கள் இருக்குது, சரிங்களா? இந்த நான்மணிக்கடிகை நூல் வந்து என்ன பாவகை சேர்ந்தது அப்படின்னா வெண்பா வகை சேர்ந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு நூல்கள் வந்து என்ன பாவகை சேர்ந்ததுன்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பாருங்கள், நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணிக்கடிகை. பிரித்தெழுதுகளை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நான்மணிக்கடிகை பிரித்து என்ன வரும்? 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. அதாவது வந்து கடிகை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா அணிகலன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கடிகை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அணிகலன் என்று பொருள். இந்த கடிகை அப்படிங்கிறது வந்து ஆபரணம், கட்டுவடம், தோல்வளை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோல்வளை போல் 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் வந்து இந்த நான்மணிக்கடிகை. ஸோ அதனால தான் வந்து இதுக்கு பெயர் வந்து நான்மணிக்கடிகைன்னு வந்து, அதாவது வந்து 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோல்வளை போல் 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் அதுதான் வந்து நான்மணிக்கடிகை. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது துண்டு. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து எதுனா நான்மணிக்கடிகை தான். சரிங்களா? நம்மளுக்கு துண்டு அப்படின்னா என்னன்னு தெரியாது. சரிங்களா? ஸோ துண்டு அப்படிங்கிறது வந்து நான்மணிக்கடிகையோட இன்னொரு பெயர் தான் வந்து துண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்கள் கூறியுள்ளது. சரிங்களா? அது ஒவ்வொரு பாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து 2 பாடல்களை வந்து ஜியு போப் அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாங்க. நம்ம நாலடியார், திருக்குறள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்து ஜியு போப் அவர்கள் தான். இந்த நான்மணிக்கடிகையில் வந்து 2 பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்தது விளம்பி நாகனார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைச்சங்க காலத்தை சார்ந்தவர். எந்த காலத்தை சேர்ந்தவர்? கடைச்சங்க காலத்தை சார்ந்தவர். 4ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது இது நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை நூல் வந்து எந்த நூற்றாண்டில் இயற்றப்பட்டதுன்னு கேட்கலாம். 4ஆம் நூற்றாண்டில். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் ரொம்ப முக்கியம். நம்ம 6லேருந்து 12th வரைக்கும் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள், இதில் இருக்கிற முக்கியமான பாடல் வரிகள், நான்மணிக்கடிகையில் இருக்கிற முக்கியமான பாடல் வரிகள் நம்ம பார்க்கணும். நம்ம சிலபஸில் பாடல் வரிகள் கிடையாது, பட் இருந்தாலும் நம்ம நூல்கள் இருக்கிறது படிச்சுக்கலாம். சரிங்களா? யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து இது நான்மணிக்கடிகை. நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தமக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதில் புகழ்சால் உணர்வு என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து நான்மணிக்கடிகை. சரிங்களா? ஸோ இந்த பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சிலபஸில் இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க. நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு நோட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் பிடிஎஃபாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நம்ம கிளாஸ் வந்து தனித்தனியாக போட்டாலுமே பிடிஎஃப் வந்து மொத்தமாக நம்ம சிலபஸ் வைஸ் தான் கொடுப்போம். சரிங்களா? இதெல்லாம் ஒரே பிடிஎஃப்ல உங்களுக்கு கம்பைன் பண்ணி தான் கொடுப்போம். அடுத்து வந்து பாருங்கள், பழமொழி 400.
ஆசிரியர் யாருப்பா? மூன்றுரை அரையனார். பழமொழி நானூறோட ஆசிரியர் வந்து மூன்றுரை அரையனார். இவர் என்ன சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது? பழமொழி 400. ஸோ அதிலே சொல்லிட்டோம், நம்ம நேற்று ஷார்ட்கட் பார்த்தோம்ல அந்த நூல்களோட இது எத்தனை நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிலே சொல்லியிருந்தோம். பழமொழி 400, 400ன்னு வந்தனாலே 400, இனியவை 40, இன்னா 40. ஸோ அந்த மாதிரி 40 40ன்னு முடிஞ்சுன்னா 40 நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அடுத்தது முன்றுரை அப்படிங்கிறது வந்து இவருடைய ஊர் பெயர் தான். சரிங்களா? பாண்டி நாட்டில் இருக்கிற ஒரு ஊர் பெயர். அடுத்தது அரையன் அப்படிங்கிறது வந்து அரசனை குறிக்கும் சொல். சரிங்களா? மூன்றுரை அரையனாரில் மூன்றுரை அப்படிங்கிறது வந்து ஊர் பெயர் தான். அரையனார் அப்படிங்கிறது வந்து அரசனை குறிக்கும் சொல். அடுத்தது இவர் முன்னுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம் அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம். ஸோ அதாவது வந்து இவருடைய பெயர் வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா மூன்றுரை அரையனார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூன்றுரை அப்படிங்கிறத ஊர் பெயர், அரையனார்னா ஒரு அரசனை குறிக்கும் சொல் தான். சரிங்களா? ஆனால் அவருடைய பெயர் வந்து நம்மளுக்கு சரியாக தெரியலை. ஸோ அதனால் வந்து முன்னுரை அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஒன்றா அந்த ஊரை ஆண்டு இருக்கலாம், அந்த ஊரில் இருக்கிற ராஜாவாக இருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா அரையனார் அப்படிங்கிற அந்த குலத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. அடுத்து வந்து பாருங்கள், இதில் கூறப்படும் பழமொழிகள் இலக்கியம் சார்ந்தவை. பழமொழி 400 இருக்கிற அந்த பழமொழிகள் எல்லாமே இலக்கியம் சார்ந்தவை. கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. ஒவ்வொரு பாடலிலும் முதல்ல வர்றது வந்து கடவுள் வாழ்த்து தான். அந்த கடவுள் வாழ்த்து பார்க்கும்போதே வந்து இந்த இவர் வந்து மூன்றுரை அரையனார் அவர்கள் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இது வந்து மொத்தம் 34 தலைப்புகள் வந்து காணப்படுகின்றனர். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், பெயர் வர காரணம். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சூட்டப்படுவதாலும் 400 பாடல்களை உடையதாலும் பழமொழி 400 என பெயர் பெற்றது. அதாவது வந்து மொத்தம் 400 பாடல் இருக்குது. ஒவ்வொரு பாடல்லையும் வந்து ஒவ்வொரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இவருக்கு இந்த நூலுக்கு வந்து பழமொழி 400 அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருப்பதால் இது பழமொழி 400 என்றும் பெயர் பெற்றது. சரிங்களா? அடுத்தது பழமொழி என்று சொல் முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. பழமொழி அப்படிங்கிற சொல் வந்து முத முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா அகநானூற்றில் தான். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியான வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இதுவே தான். சரிங்களா? அதாவது வந்து கீழ்கணக்கு நூல்கள் 18 நூல்களில் மிகுதியான வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் வந்து இந்த பழமொழி 400 தான். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர் அவை பற்றி குறிப்புகள் உள்ளன. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் அவர்களை பற்றின குறிப்புகள் எல்லாம் இந்த பழமொழி 400ல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீதி நூல்கள் வந்து திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்து எது? இந்த பழமொழி 400 தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீதி நூல்களில் முதன்மையாக இருக்கிற திருக்குறள் தான். அது திருக்குறளுக்கு அடுத்தபடியாக வர்றது வந்து நாலடியார். அதுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்து இந்த பழமொழி 400.
ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இதுக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னா பழமொழி அப்படின்னு சொல்லுவாங்க, முதுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பழமொழி இல்லை முதுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்னென்ன மேற்கோள்கள் இருக்குது அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல். மேற்கோள்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு பாடல்லையும் மேற்கோள்கள் இருக்குது. கற்றலின் கேட்டலை நன்று, திங்களை நாய் குறைந்தற்று, பாம்பரியும் பாம்பின் கால், முள்ளினால் முள் களையுமாறு, முள்ளினால் முள் களையுமாறு, ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல், முறைக்கு மூப்பு இளமைக்கல். அடுத்து வந்து பாருங்க, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடாக தமையவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து பழமொழி 400. ஸோ இதில் சொல்லிட்டாங்க 4 வரி தான் இருக்கும் ஒவ்வொரு பாடல்லையும். அந்த ஒவ்வொரு வரியிலையும் வந்து பழமொழி வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாறி ஒன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரிமட மகள் பான் மகட்கு நீர் உளையுள் போன் திறந்து கொண்டு புகாவான் நல்கினான் ஒன்றுற முன்றிலோ இல் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து பழமொழி 400. சரிங்களா? ஸோ இதில் வந்து மேற்கோள்கள் பாடல் வரிகள் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இந்த மேற்கோள்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள். சரிங்களா? பழமொழி 400 மேற்கோள்கள், அதே மாதிரி நான்மணிக்கடிகையில் இருக்கிற முக்கியமான அந்த பாடல் வரிகள். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நோட் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸில் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலடியார் ஆல்ரெடி பார்த்துட்டோம், நான்மணிக்கடிகை மற்றும் நம்ம பழமொழி 400 பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட் ஒன் கிளாஸில் வந்து அடுத்தடுத்த நூல்களை வந்து பார்த்தலாம், பேலன்ஸ் இருக்கிற நூல்கள். ஸோ அது கூட தமிழ் பணி சார்ந்த தலைவர்கள் எல்லாமே நம்ம கண்டினியூவாக வீடியோஸ் வந்து வரப்போகுது. ஜிஎஸ்லேயும் ஒவ்வொரு டாப்பிக்கோட ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிஎஃப் நோட்ஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, டெஸ்ட் பேட்ச்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.